நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஆதார் கார்டு என்பது மிக முக்கியமான அடையாள ஆவணமாக உள்ளது. இன்னும் சொல்ல போனால் ஆதார் கார்டு இல்லாமல் இன்று எதுவுமே இல்லை என்ற சூழல் உருவாகிவிட்டது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஆதார் கார்டில் அனைத்து விவரங்களையும் எப்போதும் அப்டேட்டாக வைத்திருக்க வேண்டும் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இந்நிலையில் ஆதார் அட்டையை இலவசமாக புதுப்பித்துக் கொள்ள ஜூன் 14ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது காலக்கெடு செப்டம்பர் 14ஆம் தேதி வரை நீட்டிக்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. ஆதாருடன் பதிவு செய்யப்பட்ட செல்போன் எண்ணுக்கு கிடைக்கும் ஓடிபி மூலம் விவரங்களை திருத்தம் செய்ய முடியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடிமகனும் தங்களுடைய ஆதார் அட்டையை ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை புதுப்பிக்கணும்னு சொல்லி மத்திய அரசு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் தங்களுடைய ஆதார் அட்டை டீட்டெயில்ஸை இலவசமாக புதுப்பிக்கிறதுக்கு ஜூன் 14ஆம் தேதி வரைக்கும் கால அவகாசம் கொடுத்திருந்தாங்க. இந்நிலையில் இந்த கால அவகாசமானது செப்டம்பர் 14ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸோ உங்களுடைய விவரங்களை செப்டம்பர் 14ஆம் தேதிக்குள்ள பண்ணீங்கன்னா இலவசமாகவே புதுப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.